இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களே, மருத்துவர் ஐயா அவர்களே, உங்களை அதுதான் என் வாழ்நாளிலே உங்களைப் போல ஒரு புரட்சியாளர், உங்களைப் போல ஒரு தியாகம், நீங்கள் தமிழ்நாட்டிலே செல்லாத சிறை கிடையாது. எல்லா துன்ப கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை தலை நிமிர்ந்து நடக்க வைத்த நீங்கள் மேலும் தயவு செய்து எங்களை தலை குனிய விடாமல் இந்த சமூகத்தையும் இந்த இயக்கத்தையும் இந்த கட்சியும் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களை நீங்கள் வெளிவிட்டு செல்ல வேண்டும் என்று இந்த கேட்டுக்கொண்டு ஒன்னே ஒன்னு சொல்றேன், சதிக்காரர் கூட்டங்களே, இப்பதான் எனக்கு வந்து இன்னைக்குதான் முழுசா தெரிஞ்சு, இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இங்கே நின்ற நமது வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், நான் பல கூட்டங்கள் எங்கள் நிர்வாகி கூட்டத்தில் சொன்னேன், அவர் தோற்கப்பட்டவர் அல்ல, உள்கட்சியிலே இருக்கக்கூடிய திட்டமிட்ட சில சதிக்காரர்களால் தோற்கடிக்கப்பட்டார்கள். நாடாளுமன்றத்துடைய பொறுப்பாளராக நியமனம் பண்ணி இங்க போட்ட ஒருத்தர் இன்னைக்கு பத்து நாளா எழுதுறார். இன்னைக்கு எழுதியிருக்கிறார் ஒரு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எழுதியிருக்கிறார், எவ்வளவு மோசமா எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்டவரை திட்டமிட்டு இங்க நாடாளுமன்ற பொறுப்பாளராக நியமனம் செய்து அவருக்கு உண்டான ஆலோசனைகள் எல்லாம் வழங்கி அங்கே அவருக்கு உறுதுணையாக இங்கே இருந்த சில புல்லுருவிகள் கேடுகட்ட ஜென்மங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய வாய்ப்பு இன்றைக்கு வெற்றி பெற்றிருந்தால் இந்த மாவட்டம் மத்திய அமைச்சராக ஆகியிருந்தால் இந்த மாவட்டம் இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒகேனக்கல், அதாவது காவிரி உபரி நீர் திட்டம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கும். ஆனால் வாய்ப்பிழந்து விட்டோம். ஆகவே இப்படிப்பட்ட சதிகாரர்களுக்கெல்லாம் வழிவிடாமல் யாரெல்லாம் சதிகாரர்கள், யாரெல்லாம் கொலகாரர்கள் என்பதை எல்லாம் அடையாளம் கண்டு வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை மருத்துவர் தமிழின போரே மருத்துவர் ஐயா அவர்களே, சின்னையா அவர்களே, எங்களெல்லாம் வழிநடத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.